ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா உனக்கு நல்லது செஞ்சே தீரணும்னு முடிவெடுத்துதான் உன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கேன். கண்டிப்பா நீ சந்தோஷப்படும்படியாக ஒரு நல்ல செய்தியோடு தான் உன்னை தேடி வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இனி நீ அழுவதற்கோ கவலைப்படுவதற்கோ அவசியம் இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க போகிறேன். எந்த விஷயத்தையுமே ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா அதுக்குள்ள காலம் கடந்து போயிடும். அப்புறம் வருத்தப்பட்டு அதை செய்யலையே இது செய்யலையேன்னு வருத்தப்பட்டு யோசிச்சு எந்த பயனும் இல்லை. எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் உடனே யோசிச்சு சரியாக செய்துவிடு என் செல்லமே. உன்னை விரும்பாத ஒன்றை நீ தேடி போகாதே. உன்னை விரும்பிய ஒன்றை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. உன் வாழ்க்கையில எந்த குறையும் வராம எந்த பிரச்சனையும் வராம எல்லாத்தையும் சரி செஞ்சு என் அருளை உனக்கு கொடுப்பதற்காக தான் இந்த வராகி அம்மா உன் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கேன். இனி எல்லாமே சரியான நேரத்தில் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். ஒவ்வொன்றாக இனி உனக்கான நல்லது நடக்கத் தொடங்கும் என் செல்லமே. எனக்காக நீ பெருசா ஆடம்பரமா பூஜை செய்வதோ அது இதுன்னு எனக்கு படையல் போடுவதோ நான் எதிர்பார்க்க மாட்டேன். நீ எப்போதும் உள்ளன்போடு என்ன நினைச்சாலே போதும். உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பா உன் கைகள்ல கொண்டு வந்து ஒப்படைச்சிருவேன். எந்த விஷயமுமே கையில கிடைக்கிற வரைக்கும் அதன் அருமை புரியாது. கையில அதை விட்டு இழந்த பிறகு அதை நினைச்சு வருத்தப்படுவதே மனிதர்களுக்கு வாடிக்கையாகிவிட்டது. நீ எப்போதும் எது வந்தாலும் போனாலும் அதை ரொம்ப கவனமா பார்த்து என்ன நடக்குதுன்னு புரிஞ்சு நடந்துக்கோ. உன்னை ஒருத்தர் மதிக்கலன்றதுக்காக நீ கவலைப்படவும் கூடாது. உன்னை மதிக்கிறவங்களை நீ தூக்கி வச்சு கொண்டாடணுன்ற அவசியமும் இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் நீ எப்போதும் கவனமா நிதானமா இருக்க பழகு. தகுதி இல்லாத ஒருவன் உன்னை மதிக்கலைன்ற போது நீ ஏன் மனம் வருந்துகிறாய்? மற்றவங்க உன்னை மதிக்கணும் மரியாதை கொடுக்கணும்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக நீயே உன்னை மதிப்பளித்து உனக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய உயர்ந்த ஆளாக உன்னை சமுதாயத்தில் நினைக்க பழகு. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாமே நினைச்சது போல எதிர்பார்ப்பது போல நடந்து விடாது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நடக்கலைனாலும் கூடிய சீக்கிரமே உன் நல்ல மனசுக்காகவே உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா நடத்தி தருவேன். உன்னை புரிஞ்சுக்காத எதுவும் உன்னிடம் நிலைப்பது கிடையாது. ஆனா உன்னை புரிஞ்சுக்கிட்ட எதுவும் உன்னை விட்டு விலகி போகாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் திறவுகோலாக இந்த வராகி அம்மா நான் இருக்க போறேன். இனிமே நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உன்னோட எதிர்காலம் என் கைகளில் இருக்கிறது. அதை நல்லபடியாக நான் முன்னேற்றி கொண்டு செல்வேன். உன் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும்படியும் நல்லதே உனக்கு நடக்கும்படியும் நான் செய்ய போறேன்.
வாழ்க்கையில மனிதர்களுக்கு வேதனைகளும் சோதனைகளும் வரத்தான் செய்யும். ஆனா அதை தாண்டி உன் வாழ்க்கை முழுவதும் வழித்துணையாக நான் வருவேன்றத நீ மறந்துடாதே என் செல்லமே. உனக்கு வழித்துணையாக நானே இருக்கும்போது இந்த வேதனை சோதனையெல்லாம் காத்தா மறைஞ்சு காத்தோட காத்தா கலந்து போயிடுன்றத புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த வராகியம்மா உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன்னு நம்பு. உன் புத்தியும் மனசும் முழுவதுமாக என்னை நம்பக்கூடியதாக இருந்தா கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்போதும் எந்த சந்தேகமும் இல்லாம தெளிவா என் மேல நம்பிக்கைக்குரிய விதத்துல இருக்கட்டும். கண்டிப்பா நீ எதிர்பார்த்ததை விட எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நான் உனக்கு முடிச்சு கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயத்த இப்போ உனக்கு நடத்தி கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தான் உன் வீட்டுக்குள்ள சந்தோஷமா நான் வந்து உக்காந்துருக்கேன். இனிமே உன் குடும்பமும் இந்த குடும்ப வாழ்க்கையும் அழகான பூங்காவனமாக நிம்மதி நிறைஞ்சதாக இருக்க போது. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தரப்போறேன். உன்னை உதாசீனப்படுத்துபவர்களிடம் நீ ஒருபோதும் போய் மண்டியிடுவதோ கெஞ்சி கேட்பதோ கூடாது. யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் உன்னை அலட்சியமா பாக்குறாங்களோ அவங்க முன்னாடிதான் நீ இன்னும் சிறப்பாக வாழ்ந்து காட்டணும். உன்னுடைய அருமையையும் பெருமையையும் எல்லாருக்கும் கூடிய சீக்கிரம் நான் புரிய வைக்கிறேன். இனி எல்லாமே நிச்சயம் நல்லதாகவே நடக்கும்னு நம்பு. நம்பிக்கையோடு நீ முன்னேறி போகும்போது என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும் என் செல்லமே. ஒரு காரியம் நல்லதா கெட்டதான்னு சந்தேகம் வரும்போதெல்லாம் இந்த வராகி அம்மா என்கிட்ட வந்து அந்த பொறுப்பை சரி செய்ய வேண்டிய விஷயத்தை சொல்லி ஒப்படைச்சிடு. எதை உனக்கு எப்படி நல்லதாக மாத்தணுமோ அதை அப்படி உனக்கு நல்லதாக மாத்தி நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. இந்த வராகி அம்மா ஒருபோதும் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். நீ எந்த அளவுக்கு பொறுமையா முழுமையா என்னை நம்புறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் நான் வெற்றிகளை கொடுத்தே தீருவேன். தவறு நடக்குதுன்னு தெரிஞ்ச பிறகும் நீ அதை சகிச்சுக்கிட்டே போனீனா அங்க உனக்கு மரியாதை இல்லாம போயிடும். யாரு தப்பு செய்யறாங்க தவறு செய்யறாங்கன்னு தெரியுதோ அந்த இடத்துல பேச வேண்டிய நேரத்துல நீ பேசி அதை சரி செய்யும் போதுதான் உனக்கான மதிப்பை அங்கு பெறுவாய். எப்போதும் சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. ஒருத்தவங்க உன்னை கொடுமைப்படுத்துறாங்க அல்லது கஷ்டப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் நீ சகிப்புத்தன்மையோட இருக்கிறது வேற, முழுசா அவங்களுக்கு அடிபணிஞ்ச அடிமைத்தனத்தோட இருக்கிறது வேற. எதுவுமே அளவோடு இருந்தாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே. சகிப்புத்தன்மையோட இருந்தினா உன் வாழ்க்கை என்னைக்காவது ஒரு நாள் சந்தோஷமா மாறும். ஆனா அடிமைத்தனத்தோட இருந்தினா ஆயுள் முழுவதும் உன்னை அடிமையாக்கி அவங்க சந்தோஷமா வாழணும் தான் நடப்பாங்க. நீ ஒருபோதும் எந்த வகையிலும் யாருக்கும் அடிமையாய் இருக்கக்கூடாது.
யாருமே இல்லாம நீ தனியாய் நிற்கதியாய் நின்றாலும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாய் தூணாய் தூண்டுகோலாய் நிச்சயமாக நிற்பேன் என் செல்லமே. யாரோ உன்னை தூக்கி போட்டாங்கன்றதுக்காக நீ துவண்டு போகாதே. யாரோ உன்னை ஒதுக்கி வச்சாங்கன்றதுக்காக நீ ஒடுங்கி போகாதே. இந்த வராகியம்மா என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருப்பேன். அன்பா இருந்தாலும் சரி, அல்லது நீ விரும்புகிற பொருளாக இருந்தாலும் சரி, அது கிடைக்கும்னு தெரிஞ்சா அதை எதிர்பார்க்கணும். அது என்னதான் நீ எதிர்பார்த்தாலும் கஷ்டப்பட்டாலும் முயற்சி செஞ்சாலும் கிடைக்காதுன்னு உனக்கு தோணுச்சுன்னா அதை எதிர்பார்க்காதே. ஏன்னா கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகும் நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்தினா கண்டிப்பா தோல்வியும் அவமானமும் மட்டுமே மிஞ்சும். நல்ல குணத்தோடு இருக்கக்கூடிய உன்னை எல்லாரும் புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வரும். பொக்கிசம் போன்ற உன் மதிப்பை நான் எல்லாருக்கும் புரிய வைக்க தான் போறேன். கொஞ்சம் பொறுமையாயிரு. என் பிள்ளையான உன்னை படைத்த இந்த வராகியம்மா உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதையும் செஞ்சு முடிப்பேன். எந்த லட்சியத்தை அடைவதற்காக நீ போராடுகிறாயோ அந்த லட்சியத்தை நிறைவேற்றி உன் மனசுல சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். கண்டிப்பா இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். நீயா மனசுல எதையாவது யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. நீ எந்த அளவுக்கு உன் மனசை சந்தோஷமா வச்சுக்கிறியோ, எந்த அளவுக்கு உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக வச்சுக்கிறியோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வளமும் நலமும் நிறைஞ்சு இருக்கும். நம்பிக்கையோட நான் உனக்கு நல்லது செய்வேன்னு நம்பி உன் கடமைகளை நீ செஞ்சினா நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கை மாறும், உன் விருப்பங்கள் நிறைவேறும் என் செல்லமே. நீ நினைக்கிற அனைத்தையும் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நான் நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிஞ்சு போய் இனிமே உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி மீது வெற்றி வந்து சேரப்போகுது. கூடிய சீக்கிரமே நீ கேட்ட அனைத்தையும் என் கைகளிலிருந்து ஆசீர்வதித்து உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். உன் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாத்தி காட்டுவேன். எந்த விஷயமுமே உன்னால முடியும், அதை சமாளிக்க முடியும்னா முயற்சி செய். அதை ஏத்துக்கவோ சமாளிக்கவோ தாங்கிக்கவோ முடியலன்னு உனக்கு தோணுச்சுன்னா அதை முழுசா அடுத்த நிமிஷமே என் பொறுப்புல ஒப்படைச்சிரு. இந்த வராகி அம்மா அதை ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையிலையும் வெற்றியை கொடுப்பேன். எப்போதும் நீ தளர்ந்து போகாம சோர்ந்து போகாம மன உறுதியோட இருக்கணும். வாழ்க்கைனா போராட்டமா தான் இருக்கும். ஆனா நீ மன தைரியத்தோடு போராடும் போது அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைச்சிடுவேன் செல்லமே. உன் மனசுலையும் உன்னுடைய எண்ணத்திலும் இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இந்த உலகத்தை பத்தி உனக்கு நிறைய தெரிஞ்சிருக்கலாம். ஆனா உன்னோட அனுபவங்களால பல விஷயங்களை பத்தியும் நீ புரிஞ்சு வச்சிருக்க.
அப்புறம் என்ன, இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்யும் போது யார் எதுக்க வந்தாலும், யார் உனக்கு எதிரியாக வந்தாலும் கூட அனைத்தையும் தாண்டி சரிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு உன்னால ஜெயிக்க முடியும் அல்லவா? உனக்கு கைத்தடியாக இந்த வராகியம்மா நான் இருந்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ ஒருபோதும் தீய வழியில் செல்ல வேண்டாம். எப்போதும் எல்லா நாளும் எல்லா இடங்களிலும் நீ நேர்மையாக இருந்தினா வெற்றி கண்டிப்பாக உன்னை தேடி வரும். உன் துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். வாழ்க்கை ஒரே நாள்ல உனக்கு மாறலைனாலும் கொஞ்சம் கொஞ்சமா மாறதான் போகுது. இந்த நிமிஷத்தில் இருந்தே உன் வாழ்க்கையில அனைத்தையும் நான் சரி செய்ய முடிவெடுத்துட்டேன். எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் துரத்தி அடிச்சிட்டு எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் பொசுக்கி உனக்குள் நான் குடிபுக ஆரம்பித்து விட்டேன். வாழ்க்கையில இதுவரைக்கும் வேணும்னா உனக்கு ஏற்றமும் இரக்கமும் மாறி மாறி வந்திருக்கலாம். இனி வரக்கூடிய எல்லா நாளும் ஏற்றமும் மாற்றமும் நிறைந்த நல்ல நாளமாக இருக்க போது எதை கண்டும் சோர்ந்து போகாதே. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கொடுக்க போறேன். யார் உன்னை பாராட்டினாலும் பாராட்டாட்டியும் நீ எதை பத்தியும் கவலைப்படாம உன்னுடைய கடமைகளை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு உன்னுடைய திறமையும் நேர்மையும் கண்டிப்பாக வெளி வரும்போது உன்னுடைய எதிரி கூட உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான திறமைசாலியான உன்னை இப்போது அதிர்ஷ்டசாலியாகவும் மாத்துறதுக்காக தான் நான் உன் வீட்டுக்குள்ள குடி வந்திருக்கேன். இதுவரை நடந்ததும் இப்போது நடந்து கொண்டிருப்பதும் எல்லாமே என்னுடைய செயல்தான். இனி நடக்க போவது அனைத்தையும் கூட இந்த வராகி அம்மா ஏன் பொறுப்புல ஏத்துக்கிட்டு எந்த மனக்கலக்கமும் கவலையும் இல்லாத வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு தரப்போறேன். உன் மனசை மட்டும் அமைதிப்படுத்திக்கிட்டினா எல்லாம் என் அருளால் நல்லபடியாக நடக்கும். சில பேர் மாறிட்டாங்க, சில பேர் உன்னை ஏமாத்திட்டாங்கன்றதுக்காக உன் வாழ்க்கை முடிஞ்சு போகாது. எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னால மறுபடியும் ஜெயிச்சு எந்திரிச்சு நிக்க முடியும். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி ஆக்கி தருவதற்கு இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ எதையும் நினைக்க கூட வேணாம். உன் கவலைகள் அனைத்தையும் என் காலடியில் போட்டுவிடு. உன்னை ஜெயிக்க வச்சு உனக்கான நன்மையை தர வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய வேலை.